ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஒரு சோகமான விஷயந்தான். இன்றைக்கி இப்போ தான் நானே கேள்விப்பட்டேன். யூடியூபர் ஒருத்தர் Ragultikyன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம்லேயும் இருக்கார், யூடியூப்லேயும் இருக்கார். நான் கூட அவர் வீடியோஸ்லாம் பார்ப்பேன். செம்ம என்டர்டெயின் பண்ணியிருக்காரு. நல்லாயிருக்கும் அவரோட காமெடிலாம் சூப்பராக இருக்கும். நான் நிறைய பார்த்து எப்படி இதெல்லாம் பண்ணுறாங்க சூப்பராக அவர் ஒரு இன்ஸ்பிரேஷன் மாதிரி, ரொம்ப சின்ன வயசு பையன் மாதிரி தான் தெரியுது. ஆனால் வந்து நேற்று ஏதோ பைக்கில் போகும்போது அடிபட்டு இறந்துட்டதா சொல்கிறாங்க. செல்ஃப் தான் அவராக ஓட்டிகிட்டு போகும்போது எதுவும் இடிச்சிட்டதாக தான் சொல்கிறாங்க. நான் இன்றைக்கி தான் பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கே ஷாக்கிங் ஆகிடுச்சு. அவர் வந்து ஈரோடு மாவட்டம் அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதோட மேரேஜ் ஆன விஷயமா எனக்கு இப்போ தான் தெரியும். ஆனால் அவரோட வீடியோஸ் எல்லாமே செம்ம ஃபன்ஃபுல்லாக இருக்கும். செம்ம காமெடியாக பண்ணுவார். நான் நிறைய இன்ஸ்டாகிராமில் அவரோடதை பார்த்து நானே கூட அவரோட இதெல்லாம் நிறைய ரீல்ஸ் பண்ணியிருக்கேன். எப்படா இப்படிலாம் ஒரு பையன், சின்ன வயசு பையன் பண்ண முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. இந்த மாதிரி வயசு சின்ன பசங்க போகிறவங்க வண்டியில் பார்த்து போங்கப்பா, பைக்கு ஓட்டும் போது பார்த்து ஓட்டுங்க. ஏன்னா நிறைய ஆக்சிடெண்ட் ஆகுது. நம்ம கரெக்டாக போனாலுமே எதிர்ப்புற வரவங்க விடுவாங்க இல்லையா, நம்ம கண்ட்ரோலை மீறி போய் இடிக்கிறதும் இருக்குது. அதனால் இப்போ பாருங்கள், ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு என்டர்டெய்னர், நல்ல டேலண்டான பர்சன் கூட சொல்லலாம். நம்மளை விட்டு போயிட்டார். ஆனால் வந்து அவர் போனாலும் அவரோட இன்ஸ்டாகிராமில் இருக்க அவரோட ரீல்ஸ் ஆகட்டும், யூடியூப்பில் இருக்கிற ச ஷார்ட்ஸு எல்லாமே நம்மளை விட்டு போகாது. அந்த அளவுக்கு நம்மளை ரொம்ப என்ஜாய்மெண்ட் பண்ணியிருக்காரு. எனக்கே தாங்கலை. அதான் சரி ஒரு வீடியோ ஒன்று போட்டுடலாம். நான் வரைக்கும் யாருக்கும் அப்படிலாம் வீடியோ போட்டதில்லை. இப்போ தான் நான் பார்த்தேன். ஜஸ்ட்டு இப்போ தான் ஒரு டென் மினிட்ஸு பார்த்துட்டு நான் காலையிலேருந்து நான் மேக்ஸிமம் பார்த்து வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு தெரியலை. ஆனால் இப்போ தான் நான் அந்த இதை பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இறந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறத ஏற்றுக்கவே முடியல. சரி, நம்ம நமக்கு அவருக்காக நம்ம ஒரு மனதார ஒரு இரங்கல் தெரிவிச்சிடலாம். நேரில் நம்மளால் போக முடியல அப்படின்னாலும் நம்மளும் ஒரு சோசியல் மீடியாவில் இருக்கோம், நம்மளும் ஒரு யூடியூபர் அப்படிங்கிறதுல நம்ம வந்து அதுக்காக ஒரு வீடியோ ஒன்று போட்டுடலாம். ஒரு தம்பி மாதிரி ஒரு பையன் மேரேஜ் ஆகிருக்கிற விஷயமே எனக்கு இப்போ தான் ஜஸ்ட் நோ தெரியும். ஆக்சுவலாக என்னால் பேசவே முடியல. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு மாதிரி மன பாரமாக இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு சொந்த பந்தமோ இல்லை நம்ம கூட பிறந்தவங்களோ இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்க அப்படிலாம் இல்லைனாலுமே நம்ம ஒரு யூடியூப்பில் பார்த்து நம்மளை ரசிக்க வச்சு சிரிக்க வச்சு செம்மையாக பண்ணுவாப்புல. வாய்ப்பே இல்லை, காமெடிலாம் நோ சான்ஸு. ஆனால் முடியல, அதனால தான். ஆனால் இப்போ அந்த பையன் ரொம்ப டேலண்ட்டு, வெப் சீரிஸ் கூட ஒன்று பண்ணியிருக்காப்புல. நான் இப்போ தான் அதை கூட பார்த்தேன், எல்லாம் சொன்னாங்க. ஒரு நல்ல ஒரு ஃப்யூச்சர் அந்த பையனுக்கு இருக்கையில் அந்த பையனோட கனவே வந்து சினி ஃபீல்டில் வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. தெரியலை, முடிஞ்ச வரைக்கும் அந்த பையன் ஈரோடு மாவட்டம்னு மட்டும் சொன்னாங்க. நான் பார்த்துருக்கணும் ஒழிய இன்ன வரைக்கும் அந்த பையன் எந்த ஊர் என்னன்னு தெரியாது. நான் நார்த்து சைடுன்னு நினச்சிட்ருக்கேன். நம்ம நம்ம சைடு இங்கிட்டு ஈரோடு இப்படின்னு நான் எதிர் இருக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அப்பா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, அம்மா மட்டும் மாட்டுக்கு. இப்போ ஒன் இயர் ஆகுதுன்னு சொன்னாங்க கல்யாணம் ஆகி. ரொம்ப சின்ன வயசு பையன்தான், பாவம். நல்லா லைஃப்பில் நல்லா வர வேண்டிய பையன். ஏதோ கடவுள் வந்து ஏன் இப்படி பண்ணாருன்னு தெரில.
என் மனதார நான் வந்து அந்த பையனுக்காக நான் வந்து ஆண்டவனை இது பண்ணிக்கிறேன், ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சுக்கிறேன். பைக்கில் போகிறவங்க முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக போங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேண்டாம். ஃபாஸ்ட்டாக போனால் நம்ம நம்மளோட இதையே வந்து இப்போ ஆட்ட கலங்க வச்சிருது. ஏன்னா அந்தளவுக்கு இப்போ இருக்கிற சுச்சுவேஷன், நம்ம ரோட்ஸு எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப டிராஃபிக்கு. அப்படிங்கிறப்ப நம்ம சேஃப்டியாக போய்க்கணும். அந்த பையன் ஏதோ அவ்வளோதான், டைம் முடிஞ்சிருச்சா என்னன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு, அதான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம். எனக்கு வீடியோ எனக்கு தெரிஞ்ச உடனே உங்கள்கிட்ட நான் வீடியோ போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரும் இந்த வயசு பசங்களாகட்டும் எந்த வயசாக இருந்தாலும் கொஞ்சம் வண்டியை ஓட்டும் போது டூ வீலர் பார்த்து போங்க. நிதானமாக சேஃப்டியாக பைக்கை யூஸ் பண்ணுங்கள். அதுக்காக தான் பண்ணேன். அந்த பையன் ராகுல் குட்டி, என்னால் வந்து அந்த பையனோட காமெடியெல்லாம் சான்ஸே இல்லை, என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அவ்வளோதான். அதுக்காக தான் நீங்கள் எல்லோரும் வந்து அந்த பையனோட ஆன்மா வந்து இதாகணுன்ட்டு வேண்டிக்கிங்க. Okay friends, bye.